மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்வில் அல்லாஹ்வின் அற்புதங்கள். புனித ஆலயத்தில் உணவு.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த போது இறைத்தூதர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பராமரிப்பில் இருந்தார். அப்போது அவருக்கு அற்புதமாக உணவு வழங்கப்பட்டது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கச் சென்ற போதெல்லாம் அங்கு காலம் கடந்த பழங்களைக் கண்டார். இது அந்த உணவு நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதைக் குறிக்கிறது.
فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب.
ஆகவே அவளுடைய இறைவன் அவளை நல்ல முறையில் ஏற்றுக்கொண்டு அவளை அழகிய முறையில் வளர்த்து ஜக்கரியாவிடம் அவளை பராமரிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவளை சந்திக்கச் சென்ற போதெல்லாம் அவளிடம் உணவைக் கண்டார். அவர், மரியமே, இது உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். அதற்கு அவள், இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி உணவளிக்கிறான் என்று பதிலளித்தாள். திருக்குரான் அத்தியாயம் 3 வசனம் 37.
புயலின்றி அமைதியான அந்த புனித ஆலயத்தில் உலகத்தின் சலசலப்பிலிருந்து விலகி மரியம் என்ற இளம் பெண் வாழ்ந்து வந்தார். அவர் தன் நாட்களை இறைவனிடமிருந்து பிரார்த்தனையிலும் வழிபாட்டிலும் கழித்தார். அவருடைய இதயம் எல்லாம் வல்ல இறைவனின் மீது அன்பினால் நிறைந்திருந்தது. அவருடைய மாமாவும் கனிவும் போற்றத்தக்கவருமான இறைத்தூதர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாதுகாவலராக இருந்தார். அவர் அடிக்கடி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தனிமை வழிபாட்டு இடத்திற்குச் சென்று அவருடைய நலனை விசாரிப்பதோடு அவருக்கு தேவையானவற்றையும் கொண்டு வந்து கொடுப்பார். ஒருநாள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறைக்குள் நுழைந்தபோது ஆச்சரியமளிக்கும் ஒரு காட்சியைக் கண்டார். அவருடைய முன்னால் பருவகாலத்திற்கு சம்பந்தமில்லாத புதிய சுவையான பழங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அவருடைய கண்கள் வியப்பினால் விரிந்தன. மரியமே என்று அவர் உண்மையான ஆர்வத்துடன் கேட்டார், இந்த உணவு உனக்கு எங்கிருந்து வந்தது?
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பார்வை அமைதியாகவும் தன் குரல் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும், இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி உணவளிக்கிறான் என்று பதிலளித்தார்.
ஒவ்வொரு முறையும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கச் சென்றபோது இது போன்ற அற்புதமான உணவுகளைக் கண்டார். எங்கிருந்தோ தோன்றிய உணவுகள், எதிர்பாராத வழிகளில் கிடைத்த உணவுப் பொருட்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த அற்புத அருட்கொடைகளைக் கண்டு அவர் வியப்பினால் நிறைந்தவராய் இதைப் பற்றிச் சிந்தித்தார். இறைவனின் அசாதாரண அருளை அவர் தொடர்ந்து கண்டதால் படைப்பாளனுக்கு எதுவும் சாத்தியமற்றது அல்ல என்பதை உணர்ந்து இறைவனின் தெய்வீக சக்தியின் மீதான அவருடைய நம்பிக்கை மேலும் ஆழமானது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறையில் பருவகாலத்திற்கு அப்பாற்பட்ட பழங்கள் மற்றும் எதிர்பாராத உணவுப் பொருட்களைக் கண்டது அல்லாஹ்வின் எல்லையற்ற கருணைக்கு ஒரு சக்தி வாய்ந்த சான்றாக அமைந்தது.